இன்னைக்கு china அவங்களுடைய டாரிஃபை ஏத்தணும்னு ஏன் கையாமையான்னு கத்துறாங்க? ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் நாம வாங்கலைன்னா பெட்ரோல் விலை இன்னைக்கு 105 ரூபா வரைக்கும் வாங்கிட்டு இருக்கீங்களே, அது 155 ஆகும். தயாரா? இந்தியன் மார்க்கெட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் தான் trump இந்த வேலை பாக்குறாரு. அந்த இந்தியன் மார்க்கெட்டை இந்தியாவுக்கே கொடுங்க பிரதர். கொஞ்சம் கூட அறிவே இல்லாம பேசுற raghulgandhi. அவருக்கு ஓட்டு போட்ட kerala வுக்கு சேர்ந்தவங்களும் வடமாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கும் ஹேட்ஸ் ஆஃப். ஒரு அப்போசிஷன் லீடரா இருக்கக்கூடிய கொஞ்சம் கூட வெக்கமானமே இல்லாம இந்தியா எக்கனாமி is dead எக்கனாமிங்கிற. நான் வந்து திமுகவின் அண்டான்னு ஒருத்தர் சொல்லி சுத்திட்டு இருக்காருல, அவரு பேசினா நம்ம சிரிச்சுக்கலாம். ஒரு அப்போசிஷன் லீடர் நீங்க பேசுறீங்கன்னா, நான் முதல்ல congress மேல கொஞ்சோண்டு துளியாச்சும் என்ன இருக்கிறவங்க சொல்றேன், முதல்ல நீங்க எல்லாம் தெருக்கு வந்து போராடுங்க, சசி தரூரை எங்களுக்கு லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் ஆக்குங்கன்னு. ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது Amithsha எழுந்து நின்னதா சரித்திரம் இல்லை எனக்கு தெரிந்தவரை. ஆனா மொத முறையா jai shankar பேசும்போது அப்போசிஷன் கத்தும்போது எழுந்து நின்னார். ஏன்னா ஒரு தமிழருக்கு அவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்க. அது Amithsha வா இருக்கட்டும், Modi யா இருக்கட்டும். அதாவது ஒண்ணுமே தெரியாம பேசுறதுன்னு தான் raghulgandhi. ஒண்ணுமே தெரியாது, இல்ல சின்ன குழந்தைங்க மாதிரி.
Ilayabharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் ஸ்போர்ட்ஸ் அனலிஸ்டான நம்ம வெங்கட் பிரசாத் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
trump வந்து அந்த டாரிஃப் போட்ட விஷயம் சார், 25% india மேலே போட்டிருக்காங்க. இதுக்கு Modi எந்த ஒரு ரிட்டாலியேஷனுமே பண்ணலையே சார். இன்னும் அவர் trump பேரை வாயில கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனால தான் trump ஐ பார்த்து பயந்துட்டீங்களான்ற மாதிரி பார்லிமெண்ட்ல கேள்வி எழுப்புறாங்களே சார் congress எல்லாம்.
ரெட்டாலியேஷன் பண்ணாம இல்ல, india வந்து ஒன் ஆஃப் the air force விமானம், அதாவது அமெரிக்காவிடமிருந்து வாங்க வேண்டிய ஒரு ஏர்ஃபோர்ஸ் விமானத்தை வாங்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதனால இவங்களுடைய டாரிஃப் இன்க்ரீஸ்னால இந்தியாவுக்கு வர லாஸை விட கிட்டத்தட்ட அந்த லாஸ்ல கிட்டத்தட்ட 70% ஆஃப் லாஸ் இந்த ஒரு ஏர்ஃபோர்ஸை வேண்டான்னு india சொன்னதுக்காகவே நடக்குது.
இந்த F-35.
So நம்ம சூப்பரா ரெட்டாலியேட் பண்ணிருக்கோம். ரெண்டாவது நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன், அதாவது இண்டிஜீனியஸ்னு ஒரு வார்த்தை இருக்கு, உள்நாட்டு உற்பத்தி. அதாவது வால்மார்ட் உள்ள வரும்போது விவசாயிகள் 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 அப்படியே அந்த பூமி படத்துல வர மாதிரி திருப்பி திருப்பி பேசின அதே கூட்டம், உள்நாட்டு வியாபாரிகள் உள்நாட்டு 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 உள்நாட்டுன்னு பேசின அதே கூட்டம் இன்னைக்கு china அவங்களுடைய டாரிஃபை ஏத்தணும்னு ஏன் கையாமையான்னு கத்துறாங்க? அப்போ நீங்க எக்ஸ்போர்ட் கொஞ்சம் குறையுதுன்றப்போ இம்போர்ட்ல உங்களுடைய ஃபோக்கஸ் அதிக, அதாவது எக்ஸ்போர்ட் கொஞ்சம் உங்களுக்கு குறையுதுங்கிறப்போ உள்ள இருக்கிற வியாபாரத்துல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்ப இந்த எக்ஸ்போர்ட் டாரிஃபை வந்து ஏன் அவர் அதாவது india கிட்டேருந்து இம்போர்ட் அவங்க வாங்குறது அதோட டாரிஃபை ஏன் ஏத்திருக்கா தெரியுமா? india வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து இறக்குமதி பண்றதுல கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. சோ அதுக்கு ரெஸ்பான்ஸா தான் அவர் அதை பண்றாரு. அது மட்டும் இல்லாம ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம ஆயில் வாங்குறத தடை பண்றதுக்காகவும் பண்றாரு. தம்பிகளா, 2 பாயிண்ட். ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் நாம வாங்கலைன்னா பெட்ரோல் விலை இன்னைக்கு 105 ரூபா வரைக்கும் வாங்கிட்டு இருக்கீங்களே, அது 155 ஆகும். தயாரா? அமெரிக்கா கிட்ட நம்ம டீலை போட்டுக்கிட்டு அவங்களுடைய எக்ஸ்போர்ட் வேல்யூ, அவங்களுடைய இம்போர்ட்டை நம்ம குறைச்சிடலாம், அவங்களும் நம்மளுடைய இம்போர்ட்டை குறைச்சிருவாங்க. ஓகேவா? உங்களுக்குலாம் 155 ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்கணும், ரெடியா நீங்க?
அதை யோசிச்சுக்கோங்க. ஆனா நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறதுனால தான் இந்த பக்கம் இருக்கிற பங்களாதேஷ் 240 ரூபாய்க்கு பெட்ரோல் விற்கிறான், கீழே இருக்கிற ஸ்ரீலங்கா 255 ரூபாய்க்கு பெட்ரோல் விற்கிறான், மேல இருக்கிற பாகிஸ்தான் 256 ரூபாய்க்கு பெட்ரோல் விற்கிறான். அப்ப கூட பெட்ரோல் கிடைக்காது. வேற நம்ம 105 ரூபாய்க்கு பெட்ரோல் வித்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் ரஷ்யாவுடனான டீல். அந்த டீலை முடிக்க சொல்லி அமெரிக்கா கேட்கறாங்க. முடிக்கிறது உங்களுக்கு ஓகே, நீங்க சொல்லுங்க, 155 ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்கணும்.
அதுக்கும் பிரச்சனை பண்ணுவாங்க சார்.
பாயிண்ட் 2, நம்மளுடைய இப்போ நம்ம வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து வரக்கூடிய இம்போர்ட்டுக்கு நாம ஒரு 17% ஆவரேஜ் டாக்ஸ் விதிக்கிறோம். அதை நான் சொல்ல சசி தரூர் சொல்லியிருக்காரு, congress சேர்ந்தவர், அதே kerala ல இருந்து போனவர், திருவனந்தபுரம் எம்பி. அப்படி போடுறதுனால தான் உள்நாட்டுடைய வியாபாரம் இன்னுமுமே கொஞ்சம் நல்லா பெட்டரா இருக்கு. நான் என்ன சொல்றேன், இப்ப உள்நாட்டு உற்பத்தியை அதிகமாக்கிறதுக்கு இதை பயன்படுத்திக்கோங்க சார். 1 இல்ல 2 இல்ல சார், 1,52,000 ஸ்டார்ட் அப் கம்பெனி india ல உருவாயிருக்கு கடந்த சில வருடங்கள்ல, கடந்த 6-7 வருடங்கள்ல மட்டும். அப்ப உள்நாட்டு உற்பத்தியை விவசாயிகள் அதிகப்படுத்துங்க. 70 கோடி பேர் விவசாயத்தை நம்பி இருக்காங்க india ல இன்னமும். அந்த 70 கோடி பேரு இந்த அமெரிக்கன் இம்போர்ட் வேல்யூவை கொஞ்சம் ஜாஸ்தி வைக்கிறதுனால தான் அவனோட வியாபாரம் ஓரளவுக்கு ஈக்குவலா இருக்கு. அப்ப இந்தியர்கள்லாம் நீ என்னுடைய இம்போர்ட் வேல்யூ, இந்தியன் ப்ராடக்ட்ஸோட இம்போர்ட் வேல்யூ நீ ஜாஸ்தி ஆகிட்ட இல்ல trump, நாங்க இனிமே அமெரிக்கன் பொருட்கள் அவ்வளவா வாங்க மாட்டோம், இந்திய பொருட்கள் வாங்குவோங்க, நில்லுங்க பிரதர். இந்தியன் மார்க்கெட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணும் தான் trump இந்த வேலை பார்க்கறாரு. அந்த இந்தியன் மார்க்கெட்டை india வுக்கே கொடுங்க பிரதர். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு விவசாயத்தை பத்தி சூர்யா நடிக்கும் போதும், உள்நாட்டு உற்பத்தியை பத்தி Vijay சேதுபதி நடிக்கும் போதும் படத்துல பாக்குற நீங்க இந்தியன் ப்ராடக்ட்ஸ் அதிகமா வாங்க ஆரம்பிங்க. trump போட்ட இந்த ஒரு பிரச்சனையை நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பயன்படுத்தி நம்ம உள்நாட்டு உற்பத்தியாளர்களை குஷிப்படுத்துவோம். ஓகேவா? சோ இதுக்காக இப்ப நான் பிரீஃப் பண்றேன் என்னோட ஆன்சரை. உள்நாட்டு உற்பத்தியாளர்கள், விவசாயிகள் இவங்களுடைய பெனிஃபிட்டுக்காகவும் பெட்ரோல் விலையை கட்டுக்குள்ள வைக்கணுங்கிற பெனிஃபிட்டுக்காகவும் என்னைக்குமே டபுள் ஸ்டாண்டர்ட் எடுக்காம india பக்கம் நிக்கிற ரஷ்யாவோட பெனிஃபிட்டுக்காகவும் தான் Modi அவர்கள் இந்த ஒரு இம்போர்ட் டியூட்டியை வந்து அமெரிக்காவுக்கு கொஞ்சம் ஒரு 17% அப்படிங்கிற வேல்யூல வச்சிருக்காரு. அதுக்கு பழிவாங்கும் நோக்கில தான் trump அவர்கள் நம்மளுடைய வேல்யூ 25% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. இது நம்மளுடைய எக்கனாமியை கொன்று விடாது. So it is a wise decision. வளர்ச்சிக்கு ஆசைப்படுறவங்க, விவசாயம் விவசாயம் விவசாயம், உள்நாட்டு வியாபாரிகள் அப்படின்னு பேசுறவங்க இதை சந்தோஷமா ஏத்துக்கோங்க.
ஓகே சார், அதே மாதிரி வந்து இப்போ trump சொல்லும்போது ரஷ்யாவும் india வும் ஆர் டெட் எக்கானமிஸ் அப்படின்னு அவர் சொல்கிறாரு சார். அதையே அப்படியே காப்பி அடிச்சு நம்ம raghulgandhi அவர்களுமே வந்து India is dead economy, அது என்னென்ன ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா Modi அதானியோட பார்ட்னர்ஷிப்பு, அப்புறமேட்டு எம்எஸ்எம்இ செக்டர்லாம் க்ளோஸ் ஆயிருச்சு, நோ ஜாப்ஸு அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணியிருக்காரு சார்.
அதாவது மயில்சாமின்னு ஒரு நல்ல மனிதர் இருந்தார்.
ஆமாம்,
குணத்துல நல்ல மனிதர், பண விஷயத்துல நல்ல மனிதர், பட் அவளுக்கு நாலேஜ் அவ்வளோ எல்லாம் கிடையாது பெருசா. ஆனாலும் டிவில எல்லாம் வந்து பேசுவார். ஆனா அந்த மயில்சாமி அவர்களுக்கு raghulgandhiயோட நல்ல நாலேஜ் உண்டு.
நீங்க கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்களேன். என்னுடைய நம்பர் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், தவறா நினைச்சுக்காதீங்க. கிட்டத்தட்ட 1600 கோடியோ என்னவோ டாக்ஸ் கட்டியிருக்காங்க அம்பானி குரூப். கிட்டத்தட்ட 700 கோடிக்கும் மேல டாக்ஸ் கட்டியிருக்காங்க போன வருஷம் மட்டும் அதானி குரூப். இவங்க எப்படி நம்மளுடைய எக்கனாமியோட லாஸா இருப்பாங்க? கொஞ்சம் கூட அறிவே இல்லாம பேசுற raghulgandhi அவருக்கு ஓட்டு போட்ட kerala வை சேர்ந்தவங்களும் வட மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கும் ஹேட்ஸ் ஆஃப், ஓகேங்களா? ரெண்டாவது, என்னைக்குமே இந்தியாவுக்கு எதிரான ஒரு இன்ட்ரெஸ்ட்ல தான் raghulgandhi இருந்திருக்காரு. அது இன்டைரக்டா செஞ்சிருந்தாரு. எப்படி இருந்தாலும் எனக்கு நீங்க ஓட்டு போட போறீங்கன்ற ஒரு திமிருல இப்ப அதை டைரக்டாவே செய்யறாரு. ஏன்னா அவங்க பேர் வந்து இஹான் ஹோமர், இஹான் ஹோமர்னு நினைக்கிறேன். இஹான் ஹோமர்னு சர்ச் பண்ணி பாருங்க. அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய congress பார்ட்டியில இருந்து கொண்டு என்னைக்குமே இந்தியாவுக்கு எதிராக பேசுவாங்க. பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்ல ஒரு துளி வளர்ச்சி கிடையாது. அங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு எம்பி ரெப்ரசன்டேட்டிவ் congress கொடுக்கல, தெரிஞ்சுக்கோங்க. பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்ல அங்க போய் இங்க மக்களுடைய உரிமை நல்லா இருக்குன்னு பச்சை பொய் பேசின இஹான் ஹோமர். அதே மாதிரி 370 ரிமூவ் செய்யப்பட்டதுக்கு அப்புறம் தான் என் புள்ள 3 வேளை சோறு திங்கறான்னு சொன்னது பெஹல்கம்ல இருக்கக்கூடிய என்ன சொல்றது, அனந்த்நாக்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி எங்கிட்ட சொன்னாங்க பர்சனலா. அப்படிப்பட்ட 370 வைவாஃப தப்புன்னு பேசினவங்க இஹான் உமர். அவங்களோட போய் மீட்டிங் இருந்துட்டு வந்தவர் இந்த raghulgandhi. ஒண்ணு. ரெண்டாவது, அப்படியே ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்டா எந்த ஒரு நீங்க வந்து பாருங்க, யூகேல பிரதர் அப்போசிஷன் லீடர் சண்டையே போட்டிருக்காங்க யூகேல. பிரான்ஸ்ல வாய் வார்த்தைகள் பச்சை பச்சையா போயிருக்கு, ஜெர்மனியில பிரச்சனைகள் நடந்திருக்கு. ஆனா எந்த இடத்துலயுமே அப்போசிஷன் லீடர்ஸ் அவங்க நாட்டை விட்டு கொடுத்து மீடியால பேசினது கிடையாது. நீங்க ஆட்சியை விட்டு கொடுத்து பேசலாம். Modi அவர்களோட ஆட்சியில மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு ஓப்பனா சும்மா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சும்மா அள்ளி விட்டு போலாம். 25 கோடி பேர் வந்திருக்காங்க இதுல இருந்து, பாவர்ட்டில இருந்து வெளியே. பட் Modi ஆட்சியில கஷ்டப்படுறாங்க, நீங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் ஏதாவது வளரிட்டு போலாம். But Indian economy is dead எக்கனாமின்னு ஒரு அப்போசிஷன் லீடர் சொன்னா அது வேர்ல்டு லெவல்ல இந்தியாவை அசிங்கப்படுத்தும். நேத்து அதாவது Modi அவர்கள் போன வாரம் தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ துபாயில வேலை செய்ய டிரைவரா வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் சொல்றாரு, சார் இப்ப எங்களுக்கு எல்லாம் ஒரு பெருமை இருக்கு சார், துபாயில டிரைவரா இருக்கிற எனக்கு கூட ஒரு பெருமை இருக்கு, துபாயிலையும் சரி என் நண்பன் அபுதாபியில இருக்கான் அவனுக்கும் சரி ஒரு பெருமை இருக்கு இந்தியன் சொல்றதுல. ஏன்னா இப்ப இந்தியர்களா இருக்கிற பார்வையை மாறி இருக்குன்னு அவர் சொல்றாரு. ஆனா ஒரு அப்போசிஷன் லீடரா இருக்கக்கூடிய கொஞ்சம் கூட வெக்கமானமே இல்லாம இந்திய எக்கனாமி is dead எக்கனாமிங்கிறார். சரி, இப்ப அவர் சொன்னதுல ஏதாவது வேல்யூ இருக்கா அப்படிங்கறத நம்ம பார்ப்போமா? நீங்க இந்தியன் எக்கனாமி டெட் எக்கனாமின்னு raghulgandhi சொல்லும் போது நம்ம அப்படியே அமெரிக்காவை தான் முழுசா நம்பி இருக்கோங்கிற மாதிரி ஒரு ப்ரொபகண்டா பொய்யா கேரி ஃபார்வர்ட் ஆகுது. சரி, இது வந்து இந்தியாவுக்கே ஒரு அசிங்கம். அதை பத்தி raghulgandhiயும் கவலைப்படல, raghulgandhiயோட வாக்காளர்களான நீங்களும் கவலைப்படல, congress அலையன்ஸுக்கு ஓட்டு போட்ட தமிழர்கள் படிச்சவங்க தமிழ்நாட்டுக்காரங்க நீங்களும் கவலைப்படல. அது வெக்கமான இருக்கிறவங்க தான் கவலைப்படுவாங்க. நான் கவலைப்படுறேன்ப்பா, நான் ஓட்டு போடலனாலும் தமிழ்நாட்டுல இருந்து நான் வந்து இப்படிப்பட்ட எம்பிகளை கொடுத்துட்டோமே அப்படின்னு நான் கவலைப்படுறேன். சரி, இப்ப நான் டேட்டாக்கு வரேன். உண்மையிலே இந்தியன் எக்கனாமி டெட் எக்கனாமியா?
கடந்த 4 வருஷமா fastest growing largest economy India தான். கடந்த 4 வருஷமா பாசிட்டிவ் ஜிடிபி ஆவரேஜை விட, அதாவது வேர்ல்டு ஆவரேஜோட அதிகமா ஜிடிபி இருக்கக்கூடிய லார்ஜஸ்ட் எக்கனாமி india மட்டும்தான். கடந்த 10 வருஷத்துல மட்டும், அதாவது நம்ம 2 ட்ரில்லியன் எக்கனாமியா இருந்தது இப்போ 4 ஆயிட்டோம். ஓகேங்களா? 4 ஆயிட்டோம். அது மட்டும் இல்லாம எக்கனாமில 10வது பொசிஷன்ல இருக்கிற இப்ப நம்ம 4வது பொசிஷனுக்கு ஆல்மோஸ்ட் வந்துருவோம் இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாசத்துல. இன்னும் 1.5 வருஷத்துக்குள்ள தேர்ட் எக்கனாமி ஆயிடுவோம். இது ஒண்ணு. இதே மாதிரி இந்தியாவோட குரோத் இண்டெக்ஸ் எங்கேயோ இருக்கு. இப்பதான் சொன்னேன் 1.5 லட்சம் ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏர்போர்ட் கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட ஏர்போர்ட் கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 56,000 கிலோமீட்டர் ரோடு போடப்பட்டிருக்கு. ஸ்ட்ராங்கான எக்கனாமி இல்லைன்னா இப்படி ஒரு குரோத் எங்கேருந்து வரும்? அதே மாதிரி பர்சனல் இண்டிவிஜுவல் இன்கம் அது வந்து பாத்தீங்கன்னா முந்தி இருந்ததை விட டபுள் மடங்கு ஆயிருக்கு ஒவ்வொருத்தருடைய தனி மனித வருமானம் இந்தியாவோடது. இது எப்படி நீங்க டெட் எக்கனாமின்னு சொல்வீங்க? Provided we also had COVID down, we are also still in IT crisis, we are also still in war crisis. உலகம் ஃபுல்லா யுத்தம் இருக்கிறதுனால உலகம் ஃபுல்லா கிரைசிஸ். ஜெர்மனியோட எக்கனாமி பயங்கர டவுனு, சவுதி அரேபியாவோட எக்கனாமி பயங்கர டவுனு, யூகேயோட எக்கனாமி எங்க போயிட்டு இருக்குன்னே தெரியல, கனடாவோட எக்கனாமி டெட் செல். இத்தனை எக்கனாமி படுத்துட்டு இருக்கும்போது the only growing economy, fastest growing economy வந்து india தான். இந்தியாவுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் சின்ன சின்ன கண்ட்ரிஸ், அதுவும் 2-3 கண்ட்ரிஸ் தான். அதுவும் ஏசியாலேயே ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கனாமி எது தெரியுமா? china கிடையாது, india. இப்படி ஒரு ரெக்கார்டு வச்சிருக்கிறவரை டெட் எக்கனாமின்னு ஏதோ சும்மா வந்து இந்த அண்டா, நான் வந்து திமுகவின் அண்டான்னு ஒருத்தர் சொல்லி சுத்திட்டு இருக்காருல, அவரு பேசினா நம்ம சிரிச்சுக்கலாம். ஒரு அப்போசிஷன் லீடர் நீங்க பேசுறீங்கன்னா, நான் முதல்ல congress மேல கொஞ்சோண்டு துளியாச்சும் என்ன இருக்கிறவங்க சொல்றேன், முதல்ல நீங்க எல்லாம் தெருக்கு வந்து போராடுங்க, சசி தரூரை எங்களுக்கு லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் ஆக்குங்கன்னு. இல்லைன்னா நீங்க காமெடி பீஸா தான் இருப்பீங்க. ஒண்ணு congress க்கு ஓட்டு போடுறதை நிறுத்துங்க, இல்ல congress க்கு உண்மையிலே நான் ஓட்டு போடுவேன்னு நினைச்சீங்கன்னா சசி தரூரை லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் ஆக்கணும்னு வந்து நிறுத்துங்க. ஏன்னா இத்தனை டேட்டா ஒரு ஐடி இன்ஜினியரா இருக்கிற ஒரு Cricket அனலிஸ்டா இருக்கிற எனக்கே தெரிஞ்சிருக்குங்கிறப்போ ஒரு லீடர் ஆஃப் ஆப்போசிஷனுக்கு தெரியலன்னா கடவுள் தான் காப்பாற்றணும் அப்போசிஷனை. பட் Amithsha அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாரு, எங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தமிழர், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, வெளியுறவுத்துறை அமைச்சர் யாரு? தமிழர் jai shankar. உலகமே அவரை கைத்தட்டுது, ஓகேங்களா? அப்படிப்பட்ட தமிழர் jai shankar ஐ வந்து இழிவுபடுத்தி அப்போசிஷன் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது டப்புன்னு Amithsha எழுந்தாரு. நான் Amithsha வை பல வருஷங்களா பார்லிமெண்டோடைய விவகாரங்கள் எல்லாம் ஒரு தேசியவாதியா நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது Amithsha எழுந்து நின்னதா சரித்திரம் இல்லை எனக்கு தெரிந்த வரையில். ஆனா மொத முறையா jai shankar பேசும்போது அப்போசிஷன் கத்தும்போது எழுந்து நின்னார். ஏன்னா ஒரு தமிழருக்கு அவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்க, அது Amithsha வா இருக்கட்டும் Modi யா இருக்கட்டும். எழுந்து நின்று சொன்னாரு, இந்த நாட்டுல உறுதிமொழி எடுத்த jai shankar வெளியுறவுத்துறை அமைச்சரோட பேச்சை நீங்க கேட்க தயாரா இல்ல, ஆனா வெளிநாட்டுக்காரன் சொல்றதை நீங்க நம்புறீங்களா அப்படின்னு அப்போசிஷன் ஒரு கேள்வி கேட்டாரு. செவ்வுள்ள விட்டா மாதிரி ஒரு கேள்வி கேட்டாரு. கேள்வி கேட்டுட்டு இதனால தான் நீங்க ஆப்போசிஷன்ல உட்காந்துருக்கீங்க, 20 வருஷம் அங்கதான் உட்காந்துருப்பீங்கன்னு அடிச்சாரு. ஆனா நான் சொல்றேன், Amithsha சொன்னது தப்பு.
எப்ப தமிழர்களான நீங்க தமிழையும் தமிழ் நாகரிகத்தையும் இழிவுபடுத்தக்கூடிய congress அந்த அலையன்ஸை உடைச்சு எப்ப படிச்சேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற கேரளாக்காரங்கெல்லாம் உங்க பொய் படிப்பை மறந்து உண்மையான பர்ஃபார்மன்ஸ் ரேட்டை பார்த்து எப்ப மைனாரிட்டிஸ்லாம் உங்களுக்கு பாதுகாப்பு உங்களுக்கு வளர்ச்சி உண்மையிலேயே பிஜேபி தான்றதை உணர்ந்து கரெக்டா ஓட்டு போட ஆரம்பிச்சீங்களோ, சிம்பிளா ஒரு வார்த்தையில சொன்னோம்னா கண் விழிச்சுக்கிறீங்களோ, அப்ப congress அப்போசிஷன்ல கூட உட்காராது. இன்னும் 10 வருஷத்துல அது நடக்கும் நான் சொல்றேன்.
Okay sir.
ஆனா மதுரைக்காரங்களா இருக்கட்டும், கேரளாக்காரங்களா இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்காரங்களா இருக்கட்டும், கொஞ்சம் டேட்டா அனலைஸ் பண்ணுங்க ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி. அது ஸ்டேட் எலெக்ஷனா இருந்தாலும் சரி, சென்ட்ரல் எலெக்ஷனா இருந்தாலும் சரி, தேச துரோகிகளுக்கு ஓட்டு போடுறத மிலிட்ரிக்காரங்க மேல இருக்கிற மரியாதைக்காக நிறுத்துங்கன்னு சொல்லிக்கிறேன். Thank you.
Sir, ஆக்சுவலாக இப்போ பார்லிமெண்ட்டில் வந்து நம்ம சு வெங்கடேசன் அவர்கள் கேள்வி எழுப்பும்போது Modi அவர்கள் என்ன பயந்துட்டாரா? அதாவது பாராளுமன்றத்தை கோயில்னு சொன்ன Modi அவர்கள் இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி டிஸ்கஷன் வைக்கலாம் அப்படிங்கும்போது பார்லிமெண்ட்டே வராமல் எங்கேயோ வெளியே சுற்றிக்கிட்டு இருக்கிறாரே அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கிறாரே சார். உண்மையாலுமே Modi அவர்கள் பயந்துட்டாரா என்ன?
அதாவது அவர் சொல்ற பாயிண்ட்ல அவர் பயங்கரமா சு வெங்கடேசன் அவர்களுக்கு வாக்களித்ததுக்கு மதுரையை சேர்ந்த மக்கள்லாம் உண்மையிலேயே வெட்கி தலைகுனியணும். அதை பத்தி நான் டீட்டெயில்டா வரேன். மதுரை மக்கள்லாம் கோச்சிக்கணும், ஏ நாங்களாம் மதுரைக்காரண்டியே அப்படின்னா மதுரைக்காரண்டியே அப்ப இருந்த பெருமை. 20 வருஷத்துக்கு முன்னாடி மதுரைக்காரண்டியேன்னா நாங்க சென்னை மக்களுக்கெல்லாம் ஒரு தனி மரியாதை வரும் அவங்க மேல. இப்போ அவர் மேல, இப்ப வந்து மதுரை மக்கள் மேல எங்களுக்கு மரியாதை இல்லை, அதை நான் அப்புறமாட்டு விளக்குறேன். பட் இப்போ அவர் கேட்ட கேள்விக்கு நான் வரேன். அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, Modi வந்து பார்லிமெண்ட்டை கோவிலா பாக்குறாரு. அப்படி இருக்கும்போது நாங்கள் ஆபரேஷன் சிந்தூர் நடந்துகிட்டு இருக்கும்போதே அவரை வந்து ஒரு மீட்டிங் வைக்க சொன்னோம், அவர் ஏன் வைக்கல அப்படின்னா, ஆப்பனன்ட் பார்ட்டிஸ் ஃபுல்லாவுமே china மற்றும் பாகிஸ்தான்களுக்கு பார்வையாகவும் அவங்களுக்கு ஒரு சீக்ரெட் மைக்காகவும் செயல்படுறாங்க. நான் ஓப்பனா இதை வந்து நான் குற்றம் சாட்டுறேன். அவங்களுக்கு ஒரு ஸ்பையா ஆப்பனன்ட் பார்ட்டிஸ் முழுவதுமே செயல்படுறாங்க, except for some exceptions. Shashi Tharoor அவர்கள் ஒரு எக்ஸெப்ஷன், திருமதி கனிமொழி அவர்கள் அவங்க மேல இப்ப எனக்கு ஒரு டிப்ளமேட்டா ஆனதுக்கு அப்புறம் ஒரு மரியாதை வந்திருக்கு. ஸோ இவங்கெல்லாம் கொஞ்சம் எக்ஸெப்ஷன். இவங்களை தவிர opponent parties mainly communist party and raghulgandhi, இவங்க வந்து அப்சல்யூட் china வோட ஸ்பைகள். ஸோ நம்ம என்ன பிளான் பண்றோங்கிறத நம்ம வாயாலே வாங்குறதுக்காகத்தான் அவங்க பார்லிமெண்ட் மீட்டிங் ஸ்கெடியூல் பண்ணாங்க. india நடத்தினது ஒரு ரகசிய ஆபரேஷன். ஸோ அந்த ஆபரேஷன் முடியிற வரைக்கும் we should maintain the secrecy. அந்த சீக்ரசி மெயின்டைன் பண்ணுங்கிறதுக்காக இவங்களை மாதிரி தேச துரோகிகளை டிஸ்கஷன் வைக்க கூடாதுங்கிறதுக்காக தான் Modi அவர்கள் பார்லிமெண்ட்டை சந்திக்கல. பார்லிமெண்ட் கோவில் தான், எனக்கு அதுல நம்பிக்கை இருக்கு. பட் கோவிலிலும் சில நேரங்களில் திருடர்கள் நுழைகிறார்கள். அந்த திருடர்களுக்கு பதில் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் Modi அவர்கள் அதை தவிர்த்தார்.
ஓகே சார், அதே மாதிரி சு வெங்கடேசன் அவர்கள் கேள்வி எழுப்பும்போது இன்னொரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதாவது அவர் சொல்லும்போது என்ன, மிலிட்ரியோட ஃபெயிலியர் அப்படின்ற மாதிரி விஷயத்தெல்லாம் சார் கோட் பண்ணுறாரு அவர்.
அதாவது மறுபடியும் இதுக்காக தான் சொல்றேன், ஒரு காலத்துல தேச பணிக்கு ஆள் வேணுங்கிறப்ப முதல்ல போய் நின்ன பயவ நம்ம பயலுவ அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி மதுரையில இருந்தா ஒரு பெரிய கூட்டமே போய் நின்னாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு தேச துரோகிக்கு யாரு எதிர் போட்டி போட்ட ராம ஸ்ரீனிவாசன் அப்படி ஒரு தேசியவாதியை விட்டுட்டு இவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இவர் வந்து நம்ம மிலிட்ரி, மதுரை மக்களே கேட்டுக்கங்க, மிலிட்ரி வீரர்களுடைய தோல்வின்னு பெஹல்கம் அட்டாக்கை பத்தி சொல்றாரு. நீங்க ஓட்டு போட்ட சு வெங்கடேசன் ரொம்ப பெருமைப்பட்டுக்கோங்க. ஆனா பாயிண்ட் என்னன்னா, நான் ஒரு வீடியோல ரொம்ப தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன். முடிஞ்ச அந்த வீடியோவை வந்து ஒரு ஷார்ட்டா போடுங்க தம்பி, அதுல ஒரு பார்ட்டை அதுல ரொம்ப கிளியரா மென்ஷன் பண்ணிருப்பேன். 2024 எலெக்ஷன்ல எப்படி நீங்க தான் திமுக அதாவது எப்படி நம்மளாம் 2021ல india பத்தி கவலையப்படாம தமிழ்நாட்டை பத்தி கவலையப்படாம திமுக ஓட்டு போட்டோமோ, அந்த மாதிரி 2024ல காஷ்மீர்ல congress ஓட அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய பார்ட்டிக்கு ஓட்டு போட்டாங்க. ஒமர் அப்துல்லாவோட பார்ட்டிக்கு ஓட்டு போட்டாங்க. அது வரைக்கும் காஷ்மீர்ல பெஹல்கம் ஏரியால மெயினா அனந்த்நாக்ல இந்திய மிலிட்டரியோட பாதுகாப்பு இருந்துச்சு. 10 அடிக்கு ஒரு ஆர்மி மேன் இருப்பாங்க. நானே பார்த்திருக்கேன். 2023ல நாங்க காஷ்மீர் விசிட் பண்ணோம், அதே பெஹல்காம விசிட் பண்ணோம். ரொம்ப சந்தோஷமா ஃபேமிலியோட போயிட்டு வந்தோம். ஏன்னா 10 அடிக்கு ஒரு மிலிட்ரி மேன் பாதுகாப்பு இருப்பாங்க. ஆனா நல்லா புரிஞ்சுக்கோங்க, பெஹல்கம்ல அந்த மலை மேல இருக்க மாட்டாங்க, அனந்த்நாக்ல ரோட்ல இருப்பாங்க. ஏன்னா அந்த மலை மேல உங்களுக்கு டிரான்ஸ்போர்டேஷனும் நீங்க குதிரையில தான் போய் ஆகணும், 3 மலை கடந்து போய் ஆகணும். அங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணல. ஏன்னா ஸ்காட்லாந்து மாதிரியும் அது வந்து ஸ்வீடிஷ் மாதிரியும் மலைப்பகுதியா இருக்கணுங்கிறதுக்காகவே அதை டெவலப் பண்ணல. சோ இவர் சொல்ற மாதிரி உடனே ஹெலிகாப்டர் போய் கட கட கடலாம் இறங்கிட முடியாது. அது வந்து அந்த ஏரியாவோட இயற்கை அமைப்பு அப்படி. ஸோ 1.5 ஹவர்ஸ்க்கு முன்னாடி நீங்க ஸ்பாட்டுக்கு போக முடியாது. இது சயின்ஸ், இது தெரியாது. congress க்கு india பத்தியே தெரியாது. ஸோ என்னென்னலாம் வந்து china சொல்றாங்களோ அது அப்படியே வளருவாங்க. அப்படிதான் சு வெங்கடேசன் பேசியிருக்காரு. இருந்தாலும் உங்களுக்கு கிரவுண்ட் லெவல் ஆக்சஸ், அனந்த்நாகோட ரோட்ஸை நீங்க கண்ட்ரோல் பண்ற வரைக்கும் தீவிரவாத அமைப்புகள் அங்க போக முடியாது. ஸோ அந்த கண்ட்ரோல் சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில எலெக்ஷனுக்கு முன்னாடி 2024க்கு முன்னாடி பக்காவா இருந்துச்சு. அப்ப ஒவ்வொரு 10 அடிக்கு ஒரு மிலிட்ரி ஆர்ம்டு மேன் இருந்தாங்க, சிஆர்பிஎஃப் இருந்தாங்க. 2024 எலெக்ஷன்ல ஒமர் அப்துல்லாவோட அந்த கான்ஃபரன்ஸ் பார்ட்டி ஜெயிச்சதுக்கு அப்புறம், இந்தியன் நேஷனல் கான்ஃபரன்ஸ் நினைக்கிறதோ கான்ஃபரன்ஸ் வரும், சாரி, அந்த ஒரு பார்ட்டி ஜெயிச்சதுக்கு அப்புறம் இன்டெலிஜென்ஸோட அட்வைஸ் இருந்துச்சு, நீங்களே ஆள்றீங்கனாலும் மிலிட்ரியை விட்ரா பண்ண சொல்லாதீங்க அப்படின்னு. அந்த அட்வைஸை மீறி மிலிட்ரியை விட்ரா பண்ணணும், இது மாநில உரிமை அண்டர்ஸ்கோர் மாநில உரிமைன்னு சொன்னது ஒமர் அப்துல்லாவோட பார்ட்டி. கமா, அடுத்த பாயிண்ட் வரேன். அதை விட முக்கியம், அந்த இடத்துல எஸ்எஸ்பி ஆக இருந்த திரு ஆனந்த் நினைக்கிறவருடைய பேரு, ஒண்டர்ஃபுல் எஸ்எஸ்பி. அவர் வந்து 5 மிலிட்ரி அவார்டு வாங்கினவர். ஒரு போலீஸ்காரருக்கு அவ்வளவு ஈஸியா மிலிட்ரி அவார்டு தரமாட்டாங்க. ஆனா 5 மிலிட்ரி அவார்டு வாங்கினாரு. அப்படி ஒரு நாலேஜ், அப்படி ஒரு கரேஜியஸ் பர்சன் அந்த எஸ்எஸ்பி, அனந்த்நாக்ல இருந்த கூட எஸ்எஸ்பி. அதாவது அனந்த்நாக் எஸ்எஸ்பி 2023 சும்மா போட்டு பாருங்க, அவருடைய டீட்டெயில் மொத்தமா வரும். அவரை கரெக்டா ஆபரேஷன், அதாவது இந்த பெஹல்கம் அட்டாக் நடக்கிறதுக்கு 3 நாள் முன்னாடி டிரான்ஸ்பர் பண்றாங்க ஒமர் அப்துல்லா அரசு.
அப்ப முழுக்க முழுக்க பாதுகாப்பை சிதைத்தது ஒமர் அப்துல்லா அரசு. அதனால அட்டாக் நடந்துச்சு. இத பத்தி சு வெங்கடேசனுக்கு தெரியும், தெரிந்துமே அவர் பொய் சொல்கிறார். சோ இது மிலிட்டரியோட ஃபெயிலியர் கிடையாது. ஒரு ஓப்பன் பார்லிமெண்ட்ல இந்தியன் மிலிட்டரி ஃபெயில்டுன்னு சொல்றது china வுக்கு ஒரு அடிஷனல் வேல்யூங்கிறதுனால china விடம் காசு வாங்கி கொண்டு சு வெங்கடேசன் சொல்கிறார். அவருக்கு வாக்களித்ததற்கு மதுரை மக்களை பெருமைப்படுங்கள்.
Sir okay sir. Sir அடுத்தது அவர் வந்து நம்ம செங்கோலை பற்றியும் கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் பேசினதுமே வைரலாச்சே சார், எதற்காக அப்படி பேசணும்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி. அதாவது மதுரை மக்கள் நீங்க வந்து வெட்கி தலைகுனிய வேண்டும். நீங்க வந்து இவருக்கு ஓட்டு போட்டதுக்கு. அது ஏன் நான் சொல்றேன், அதாவது சு வெங்கடேசன் ஓட்டு போட்டது ஏன் சொல்றேன். மதுரை மக்களே நாங்கள மதுரைக்காரண்டியே நீ ஏன் சொல்றீங்க? சங்கம் வளர்த்த தமிழ், சங்கம் வளர்த்த மதுரை, தமிழ் சங்கம் வளர்த்த மதுரை, நல்ல மன்னர்கள் ஆண்ட மதுரை. கண்ணகி மதுரையை எரிச்சப்போ ஒரே ஒரு தவறான தீர்ப்பு சொல்லிட்டேன்றதுக்காக அந்த அரசன் அங்கேயே ஹார்ட் அட்டாக் வந்து விழுந்தாரு கீழே. அப்படி அதுக்கப்புறம் தான் மதுரை வந்து கண்ணகி எரிச்சாங்க. அப்படிப்பட்ட செங்கோலை கொண்டு போய் வைக்கிறாரு. குஜராத்ல பிறந்த Modi, குஜராத்தி பேசக்கூடிய Modi நம்ம தமிழுடைய செங்கோலைய பெருமையை வந்து புரிஞ்சுக்கிட்டு கொண்டு போய் பார்லிமெண்ட்ல வைக்கிறாரு. ஆனா நீங்க ஓட்டு போட்ட சு வெங்கடேசன் என்ன சொல்றாரு? இந்த செங்கோல்லாம் எங்களுக்கு பெருமையே கிடையாது. எத்தனை மனைவிகள் வச்சிருந்தாங்க தெரியுமா எங்களுடைய அரசர்கள், ரொம்ப தேவையாது. அப்படி நீங்க பெண்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, மல்டிபிள் மேரேஜை தடுக்கிறீங்கன்னா நீங்க திமுக போய் சேர்ந்திருக்கவே கூடாதே. ஒரே மேடையில மனைவியார் துணைவியார்னு வச்சு நம்ம மானத்தையே வாங்கினவராச்சே. அவருடைய கட்சியில போய் கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க அரசருடைய எத்தனையோ சாதனைகளை மறந்துட்டு அப்ப இருக்கக்கூடிய பாலிகமி பத்தி பேசுவாரா வெங்கடேசன்? அதுக்கும் செங்கோலுக்கு என்ன சம்பந்தம்? சோ அப்படிப்பட்ட நம்மளுடைய செங்கோலுடைய பெருமையை அசிங்கப்படுத்தின ஒருத்தருக்கு வாக்களித்த மதுரை மக்கள், உங்களுக்கு தைரியம்னு ஒண்ணு இருந்தா மதுரைக்காரண்டியே அப்படின்னு விஷால் சொல்றது பெருமைனா, சசிகுமார் சொல்றது பெருமைனா, பக்கத்து ஊர்க்காரன் கூட சண்டை போடுறது இல்ல தலைவா வீரம். வீரம்னா என்ன தெரியுமா? நாட்டை எதிர்த்து தமிழ் பெருமையை எதிர்த்து எவன் பேசுறானோ அவன் கூட மல்லு கட்டுறதுதான் வீரம். மதுரை மக்கள் உங்களுக்கு திராணி இருந்தால் நீங்க ஓட்டு போட்ட எம்பியோட வீட்டு வாசல்ல போய் செங்கோலை பத்தி எப்படி நீ இழிவா பேசுறேன்னு பேசுங்க, அப்ப ஒத்துக்கிற மதுரை மக்கள் வீரன்னு. அப்படி இல்லைன்னா மதுரை மக்கள் வீரெல்லாம் 20 வருஷம் முன்னாடி மதுரைக்காரண்டியே இனிமே பெருமை அல்ல.
சார் அதே மாதிரி இப்போ raghulgandhi அவர்களுமே பேசும்போது, அதாவது பாகிஸ்தான் தான் மெயின் அட்டாக்குன்னு நினச்சிட்டு நீங்களாம் அட்டாக் பண்ணுறீங்க, அதெல்லாம் கிடையாது, china தான் மெயினான நம்மளோட எனிமியாக இருக்குது அப்படின்றாரு. என்னுடைய அட்வைஸ் மட்டும் ஒரு 5 அட்வைஸை கேட்டிருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய விமானங்கள் வந்து உடஞ்சிருக்கவே உடஞ்சிருக்காது, அட்டாக்கே இருந்திருக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு சார் raghulgandhi அவர்கள்.
அதாவது ஒண்ணுமே தெரியாம பேசுறது தான் raghulgandhi. ஒண்ணுமே தெரியாது. இல்ல சின்ன குழந்தைங்க மாதிரி. இப்போ நீங்க துப்பாக்கி படம் பார்த்திருப்பீங்க நண்பா, அதுல சொல்லுவாங்க தெரியுமா, பிரச்சனைனா Vijay சொல்லுவாரு, பிரச்சனைனா மட்டும் வரமாட்டீங்க, ஆனா பிரச்சனை முடிஞ்சதுக்காம அவன் அப்படி பண்ணிருக்கணும், இவன் இப்படி பண்ணிருக்கணும்னு பேசுவீங்களா அப்படிம்பாரு. அதுதான் raghulgandhi. அவர் வந்து ஒண்ணுமே தெரியாது. Moreover is a pakka spy for China. ஓகேங்களா? எப்படி நான் சொல்றேன், இவர் இவ்வளவு சொல்றாருல, என்னோட அட்வைஸை கேட்டிருந்தா நீங்க இந்த பிரச்சனையை தவிர்த்திருக்கலான்னு. 2008 எம்ஓயுனா ஒரு கான்ட்ராக்டை இந்தியன் நேஷனல் congress வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் china ஜிங்பிங்கோட பார்ட்டியோட சைன் பண்றாங்க. சரி, நீ இந்தியாவா போய் ஒரு உடன்படிக்கை சைன் பண்ணா வேற, ஐஎன்சியா ராகுல் காந்தியோட ஃபவுண்டேஷனுக்கு பணம் வாங்கி சைன் பண்ணியிருக்காங்க. அதோட பிக்சர்ஸ்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன், கொஞ்சம் போடுங்க. அந்த சைன்ல அந்த ஒரு எம்ஓயூல என்ன இருக்கு, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்ல என்ன இருக்குன்னு அவங்களை எக்ஸ்போஸ் பண்ண சொல்லுங்க. எக்ஸ்போஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து காசை வாங்கிக்கிட்டு, அதையும் ஒரு டீல்ல சைன் பண்ணி காசை வாங்கிக்கிட்டு, தேசத்தோட விரோதி கிட்ட காசு வாங்குறதே தப்பு. அதை காசு வாங்கி அதுக்கு சைன் பண்ணி அதுக்கு போட்டோவை எடுத்து வச்சுட்டு உள்ள இருக்கிறத என்ன காட்ட மாட்டேன்னா அப்புறம் உண்மையில எனக்கு என்ன நம்பிக்கை வரும்? ஸோ அந்த மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சைன் பண்ணதுக்கு அப்புறம் 3-4 தடவை இந்தியாவில் அட்டாக் நடந்திருக்கு. அதுவும் 2013 பிரதர், நான் பக்கா டேட்டாவோட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். 2013 தேப்சங் வேலின்ற இடத்துல 19 இந்தியா ஆக்குபைடு ஏரியால டென்ட் போட்டு அமைச்சது china. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அக்ஷய் சின் இந்தியாவோட டிஸ்பியூட்டட், அதாவது இந்தியா ஏரியாவை 1959 congress கண்ட்ரோல்ல இருக்கும்போது china பறிக்கப்பட்ட இடம், இன்னைக்கும் அது டிஸ்பியூட்டட் ஏரியா. அந்த இடத்துல ஏர்பேஸ்ல இருந்து எல்லாத்தையும் கட்டினாங்க china 2013. ஒரு வார்த்தை பேசலையே. சோ ஏன் இந்த கான்ட்ராக்டுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடக்குது. சோ நீங்க வந்து இந்தியாவோட இடத்த ஆக்குபை பண்ணிக்கங்க அப்படின்னு கான்ட்ராக்ட் சைன் பண்ணி அக்ரிமெண்ட் கொடுத்த raghulgandhi பேசுறதுக்கு தகுதி இருக்கா? கேள்வி நம்பர் 1. கேள்வி நம்பர் 2, ஏகே ஆண்டனி, இந்த கேள்வி பேரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? congressல இருந்த இந்தியன் நேஷனல் congressல இருந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்றாரு, 2013 ஸ்பீச் ஏகே ஆண்டனி கேட்டு தேடி பாருங்க. நாங்க வந்து china வந்து காஷ்மீர்ல இருக்கிற அவங்க சைடு காஷ்மீர் ஒட்டி இருக்கிற பார்டர்லாம் சூப்பரா வளர்த்துட்டாங்க, நாங்க வளர்க்கல, ஒத்துக்கிறோம். ஏன் வளர்க்கல தெரியுமா? ஒருவேளை இந்த இடத்த டெவலப் பண்ணிட்டா, எப்படி பார்டர்ஸை டெவலப் பண்ணிட்டா china வந்து அதை வந்து இன்வைட் பண்ண பார்ப்பாங்க. டெவலப்பே பண்ணலன்னா இன்வைட் பண்ண மாட்டாங்களே. இது எப்படி தெரியுமா இருக்கு? பொண்ணுங்களை படிக்க அனுப்பாதீங்க, படிக்க அமிச்சா தானே பசங்கெல்லாம் லவ் கிவ்னு பின்னாடி சுத்துறாங்க, வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டா பெண்களுக்கு பிரச்சனை வராதேன்னு சொல்ற ஒரு அடிமூடத்தனம். சாமி சரணம், இதுக்கு மேல திட்ட முடியாது. ஒரு அடிமூடத்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்றாரு ஏகே ஆண்டனி. இந்த லட்சணத்துல ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு எப்ப 2013 கிட்டத்தட்ட raghulgandhi தான் பிரைம் மினிஸ்டரா பார்க்கப்பட்ட காலகட்டம். அப்ப சொல்றாரு, raghulgandhi எம்பியா இருந்தாரு, அவர் வந்து என்னதான் மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டர் ஆனாலும் இவர் தான் actual prime minister, acting prime மினிஸ்டராகவே இருக்காருங்கிற மாதிரி ஒரு மரியாதை இருந்த காலகட்டத்தில் ஏகே ஆண்டனி சொல்றாரு, நாங்க பார்டரை இம்ப்ரவைஸ் பண்ணல. ஏன் இம்ப்ரவைஸ் பண்ணல? ஏன்னா china வந்து புடிச்சுக்கும். இப்படிப்பட்ட ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டர் வைக்கிற raghulgandhi பேசலாமா? அதே மாதிரி அவரு ரஃபேல் ட்ரீட்டியை வந்து எதிர்த்து நின்னாரு china வோட பேச்சை கேட்டுக்கிட்டு. இப்ப யார் நம்மளுக்கு வார்ல ஹெல்ப் பண்ணா? ரஃபேல் ஹெல்ப் பண்ணாங்க. இன்னொன்னு, இந்தியாவே கிட்டத்தட்ட இந்தியாவே மேனுஃபேக்சர் பண்ண இன்னொரு ஏர்ஃபோர்ஸை எதிர்த்து நின்னாரு. இப்ப அதுதான் இந்தியாவை காப்பாத்திருக்கு. சோ raghulgandhi என்னைக்குமே தேச நலனுக்கு எதிராக மட்டுமே சிந்திக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவங்களுக்கு ஓட்டு போட்ட kerala வை சேர்ந்தவர்களும் அப்படிப்பட்டவருக்கு ஓட்டு போட்ட வடமாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கும் ஹேட்ஸ் ஆஃப். நான் வடமாநிலத்தக்காரங்களை கூட விட்டுருவேன் சார், பிமாரி ஸ்டேட்ஸ்னு பேரு, வளர்ச்சியற்ற ஸ்டேட்ஸ்னு பேரு. ஆனா கொஞ்சம் கூட கூச்சமே படாம ஹை லிட்ரேச்சர் உள்ள ஸ்டேட்னு சொல்லிட்டு kerala ல இருக்கிறவங்க எல்லாம் இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய raghulgandhi ஓட்டு போட்டீங்களே, உங்க பழசி ராஜாவோட முகத்துல நீங்க எப்படி முழிக்க போறீங்கன்னு kerala ஓட்டர்ஸ் யோசிச்சுக்கோங்க.
Okay sir. Sir, உங்கள் அற்புதமான கருத்துக்களை Ilayabharatham பந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.